மீண்டும் இரவில் களம் இறங்கினார் மேயர் ஜெகன். பொதுமக்களிடம் குறைகளை கேட்டு அதிரடி உத்தரவு. தமிழக முதலமைச்சர் உத்தரவின்படி உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு ஆலோசனையின்படி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் தூத்துக்குடி மாநகர் மக்களுக்கு அனைத்து வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். தூத்துக்குடி மாநகரை பொறுத்தவரை இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் வர வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சரின் இலக்கு. அதனை நோக்கி மாநகராட்சி மேயர் ஜெகன் தற்போது பயணம் செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த வாரம் அதிரடியாக இரவு நேரத்தில் விடிய விடிய மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிலையில் திங்கட்கிழமை இரவு மீண்டும் களத்தில் இறங்கினார் மேயர் ஜெகன். சங்கராபுரம் புது கிராமம் பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தொடர்பாக பொதுமக்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். இரவு நேரத்தில் தெரு மின்விளக்குகள் எரிகின்றதா என்ற விவரங்களையும் கேட்டறிந்து அதன் பின்பு தாமோதரன் நகர், வண்ணார் தெரு தொடர்ச்சி ஆகிய பகுதிகளுக்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் சென்றார். அங்கு மக்களிடம் குடிநீர் விநியோகம் உங்களுக்கு சரியான முறையில் வருகின்றதா என்ற விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் சிலர் குடிநீர் வருகிறது என்றும் சிலர் குடிநீர் வரவில்லை என்றும் கூறினர். உடனடியாக அதிகாரிகளையும் ஒப்பந்ததாரரையும் அழைத்து குடிநீர் வராமல் இருப்பதற்கான காரணத்தை கேட்டறிந்து உடனடியாக அதற்கான பணிகளை செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இரவு நேரத்திலும் மக்களின் குறைகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் கேட்டு வருகிறார். ஏற்கனவே மாநகராட்சி மேயராக இருந்தவர்கள் பகல் நேரத்தில் கூட சந்திக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. பொதுமக்களை குறைகளும் கேட்பது கிடையாது. ஆனால் தற்போது மாநகராட்சி மேயராக இருக்கும் ஜெகன் காலை ஆறு மணி முதல் இரவு எத்தனை மணி ஆனாலும் மக்களின் குறைகளை கேட்கும் மாநகராட்சி மேயராக ஜெகன் உள்ளார் என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். மாநகராட்சி மேயர் ஜெகன் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் எனக்கு மாநகராட்சி மேயர் வாய்ப்பு வழங்கியவுடன் மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை, அடிப்படை வசதிகளை உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின்படி பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றி வருகிறோம். அதிமுக ஆட்சியில் வல்ல நாட்டில் இருந்து எந்த அளவிற்கு குடிநீர் வந்ததோ அதே அளவுதான் தற்போதும் குடிநீர் வருகிறது. அதிமுக ஆட்சியில் ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டது. தற்போது தூத்துக்குடி மாநகருக்கு தினசரி குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்த மாதம் முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படும். இது தமிழக முதலமைச்சரின் கனவாகும். அந்த கனவை கண்டிப்பாக தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு நிறைவேற்றும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆலோசனையின் பேரில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று மாநகராட்சி மேயர் ஜெகன் தெரிவித்துள்ளார்.
தற்போது இரவு நேரத்தில் விடிய விடிய பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்பது மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இடம் இவங்க தான் தண்ணி கேட்டாங்களா? அப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் சந்துக்குள்ளே வரணும்னாங்க.
இந்த முடைக்கு தான், இந்த முடைக்கு.
அதில் தான் கம்ப்ளைண்ட். அதில் ஒரு காலைல கொண்டு வச்சிருக்கேன் ட்ரில்லரு.
சரி,
இவங்களுக்கு ஒன்று அனுப்பிடுவோம். வேற எங்கே வேணும்?
ஒன்றா ரெண்டில் ஒரு பாதி இடத்துக்கு ஒரு வண்டி, ஒரு வண்டி
எத்தனை வேணும் வண்டி? இப்போ இல்லை எத்தனை? அதான் எல்லாம் அதே ஒரு வண்டி அடிக்கணுமா, தள்ளி தள்ளி வேணுமா, எப்படி வேணும்?
ஒரு வண்டி இப்படி கொடுப்போம். வேணும்னா அப்புறம் திருப்பி நம்ம கொடுத்துருவோம்.
ரெண்டு ட்ரில்லரில் பிடிச்சி வரேன். முதல்ல இவங்களுக்கு கொடுங்க.
சரி, இவங்களுக்கு கொடுக்குறோம்.
நாலாயிட்டு அப்புறம் எங்கெங்கே கேட்கணும். காலைல வந்துடும். ஆறு ஆறே கால் ஆறே கால் தான் வேலைக்கு வருவான். இந்த இப்போ நாளைக்கு இந்த சேடல் ரெடி பண்ணி கொடுங்க. ரெண்டு நாள் ஆகும்.
பார்த்து ரெடி பண்ணி
இன்னிருந்து ரெண்டு நாள் இதை விட்டுருங்க. செவ்வாய் புதன் வேலை கிளம்பு வந்துடும் வந்துடும். ஜெகன் பேசுகிறேன். காலைல எந்த வண்டி ஓடுது?
உங்களுக்கு சேனல்
தண்ணி வண்டி அந்த இடத்த கேட்டுக்கோங்க. ஏதோ பேங்குன்னு அந்த அடையாளத்துக்கு ஒரு வண்டி, இன்னொரு வண்டி கோட்டராஜன்கிட்ட பேசி கையில் கொடுத்துருங்க. அது தேவைன்னா ரிப்பீட் அடிக்க சொல்லுங்கள். எத்தனை நாள் அது எத்தனை நாளாக அடிச்சுட்டு போகிறாங்கண்ணே. எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வேலை இருக்குது. அதனால் முதல்ல திருப்தி படுத்துருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மூணையும் காலைல கிளம்பணும். அது மட்டும் சேனல் பண்ணிடுவோம். இப்பவுமே பேசிடுங்க. வேறு எங்கேயும் போகக்கூடாது. மற்ற ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிடுங்க. மூணு வண்டி சொல்லுங்க. சரி, நன்றி.
நாளைக்கு பார்த்து எப்படியாட்டும் ஆளை விட்டு.
ஆ சரி.